இந்த ஆஸ்டெக் இன மக்களை பற்றின ஒரு பத்து இன்ட்ரெஸ்டான விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னதான் சாக்லேட்டை கண்டுபிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி புகழப்பட்டாலும் அவங்க ஒரு ரத்த வெறி பிடிச்சவங்க, காட்டு மிராண்டித்தனமான கொடூரமானவங்க தான் ஆஸ்டெக் இன மக்கள்னு சொல்லி வரலாறு சொல்லுது. தங்களோட போர் வீரர்களை உயிர் தியாகம் செய்ய சொல்லி தூண்டுவாங்களாம். இப்படி வருஷத்துக்கு இருபதாயிரம் பேரை அவங்க உயிர் பலி கொடுத்ததா கணக்கிட்டு இருக்காங்க. உயிர் பலி கொடுக்கறதுக்காகவே ஆஸ்டெக் இன மக்கள் கோயில்களையும் கட்டினாங்களாம். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போதே அவனோட தோலை கிழிச்சு கடவுளுக்கு அர்ப்பணிக்கிற மாதிரியான சடங்குகளையும் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்படி கொடூரமான சடங்கு முறைகளோடு அவங்க வாழ்க்கை இருந்தாலும் சில மகிழ்ச்சியான தருணங்களும் நடந்திருக்கு. விளையாட்டு, கட்டிடக்கலைக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஓவியம் வரைகிறது, சிற்பம் செதுக்கிறது, கவிதை எழுதுறதுன்னு எல்லாத்துலேயும் ஆர்வம் காட்டி ஒரு நாகரிக இன மக்களாக தான் ஆஸ்டெக் மக்கள் வாழ்ந்திருக்காங்க. உலக வரலாற்றிலேயே ஆஸ்டெக் இன மக்களோட அடிமைத்தனம் தான் கொஞ்சம் வித்தியாசப்பட்டு இருந்துச்சு. அதாவது இவங்க சில நிபந்தனைகளோடு தங்களை தாங்களே அடிமைகளாக விற்றுக்கிட்டாங்க. அதாவது அடிமைகளாக இருக்கும்போது கூட திருமணம் செஞ்சுக்கலாம், குழந்தை பெற்றுக்கலாம், நிலம் வாங்கலாம், விற்கலாம்னு சொல்லி அனுமதி பெற்றிருந்தாங்க. அடிமைகளாக இருந்தபோது கூட ஆஸ்டெக் இன மக்கள் நிம்மதியாக தான் வாழ்ந்திருக்காங்க. இந்த ஆஸ்டெக் இன மக்கள் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஒருத்தர் கட்டாயம் படிக்கணும் அப்படிங்கிற முறையையும் கொண்டு வந்திருக்காங்க. சிறுவர்களுக்கு போர் அப்புறம் கட்டிடக்கலை சார்ந்த விஷயங்களையும், சிறுமிகளுக்கு வீட்டு பராமரிப்பு, குழந்தை பராமரிப்பு சார்ந்த விஷயங்களையும் படிப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆஸ்டெக் இன மக்களுக்கு எதிராக படையெடுத்த ஐரோப்பிய இன மக்கள் மிகப்பெரிய ஆயுதத்தை பயன்படுத்தி அவங்கள தாக்குனாங்க. அது பீரங்கியோ துப்பாக்கியோ இல்லை, அதை விட கொடூரமான ஒரு ஆயுதம், நோய் கிருமியை வச்சு தாக்குறது. அதாவது பெரியம்மை நோய் கிருமியை பயன்படுத்தி ஆஸ்டெக் இன மக்களை அழிக்கிறதுக்கு ஐரோப்பிய இன மக்கள் தீர்மானிச்சிருக்காங்க. இதனால ரெண்டு கோடி ஆஸ்டெக் இன மக்கள் அழிஞ்சு போனதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆஸ்டெக் இன மக்கள் மொத்தமாக அழிஞ்சதுக்கும் காரணம் இந்த பெரியம்மை நோய் தான் ஒரு கணக்கெடுப்பு இருக்கு.